Shalini Tv நேயர்களுக்கு வணக்கம். வைகாசி மாதம் மேச ராசிக்கு என்ன பலன்னு பார்ப்போம். மேச ராசிக்கு பாருங்க, போன மாதம் மேசத்தில் சூரியன், நான் பல காணொலியில் சொல்லியிருக்கேங்க, நம்ம ராசியில் சூரியன் நம்ம மேலே வந்து உட்காந்துருக்கின்றார். போன மாதம், கடந்த மாதம் மேச ராசிக்காரவங்க பாருங்கள், எல்லாரும் நோய்வாய்ப்பட்டிருப்பாங்க, மண்டையில் வலி வந்திருக்கும், மண்டை காய்ச்சல், குடும்பத்தில் பிரச்சனை. ஏன்னா மேசத்தில் ராசிக்காரவங்களுக்கு மேலே சூரியன் வந்து உட்காந்துட்டாரு. நான் பல காணொலியில் சொல்லியிருக்கேன், சூரியன் நம்ம ராசி மேலே உட்காரும் போதும், நம்ம ராசியிலேருந்து எட்டாவது ராசிக்கு சூரியன் போகும்போதும், அடுத்தது நம்ம பிறந்த மாதமும் இதெல்லாம் நமக்கு சங்கடத்தை கொடுக்கும்னு. அதுலேயும் மேச ராசிக்கு சித்திரை மாதம் பிறந்தவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கூடுதலான சங்கடம் இருந்திருக்குங்க போன மாதம். ஆகையினால மேசராசிக்காரவங்களாம் கடந்த மாதம் மண்டை காய்ச்சல் தான், கஷ்டம்தான், நோய் தான், தலைவலி தான். இப்போ மாறிட்டார். எங்கே மாறி இருக்கிறார்? ரிஷபத்துக்கு வந்திருக்கிறார். ரெண்டில் சூரியன் இருந்தாலும் போன மாதம் பட்ட கஷ்டத்தை தாங்க முடியாமல் இந்த வா வாக்கு பேசிடுவாங்க, சூடான பேச்சு பேசிடுவாங்க. ஏன்னா ரெண்டில் சூரியன் இருக்க கண்ணை கெடுக்கும், கண்ணில் உபாதை வரும், பேச்சு சூடாக இருக்கும், தண்ட செலவுகள் நடக்கும், இது மாதிரியெல்லாம் நடக்கும். மேசத்துக்கு சூரியன் நல்லவருங்க, இருந்தாலும் ராகு பார்க்குறாரே, பன்னெண்டில் வேறு ராகு இருக்க, முன்னாடியும் பின்னாடியும் பாபக்கரகம் இருக்குங்க. மேச ராசிக்கு பன்னெண்டில் ராகு, அதோடு இல்லை ராசி அதிபதியோட செவ்வாய் கூடியிருக்கிறாரு. ராகு கூடினாவே அலர்ஜி, அலர்ஜி உபாதை. மேச ராசி அதிபதி போய் செவ்வாய் பன்னெண்டுலேருந்து ராகுவோட சேர்ந்துருக்கிறார். கால் பாதத்தில் நலிவுகள் இருக்கும், கால் வலி இருக்கும், பலவிதமான உடல் ரீதியாக மன ரீதியாக மேச ராசிக்காரங்களுக்கு சங்கடம் இருக்க தான் செய்யும். இந்த மாதமும் இருக்கும். ஏன்னா அந்த ராகு பார்க்குறாரு சூரியனை, ராகும் செவ்வாயும் சேர்ந்துருக்கிறாரு. செவ்வாய் செவ்வாயும் ராகும் சேர்ந்தால் விபத்துங்க, உடல் ரீதியாக அலர்ஜி உபாதை கொடுப்பார். ஆ கூடி மேசராசிக்காரவங்களுக்கெல்லாம் ஆனி மாதம் போனாதான் உடல் ரீதியாக மன ரீதியாக சங்கடங்கள் இரு நமக்கு தீருங்க. இந்த மாதத்துலேயும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, ஒன்றும் பெருசாக வந்துடாது. ஏன்னா ரெண்டில் குரு இருக்கிறாரு, நமக்கு ஆறாம் இடத்தை பார்க்குறாரு. மேசராசிக்கு ஆறாம் இடத்தை குரு பார்க்குறாருங்களேங்க, அதனால் ஐந்தாம் பார்வையை பார்க்குறாரு குரு ரிஷபத்திலிருந்து. அதனால் பெருத்த நோய் வராது, சங்கடப்பட வேண்டிய சூழ்நிலை இல்லை. நசில் பீடை தாங்க. மற்றபடி மே மேச ராசிக்கு நமக்கு நல்ல பலன் இருந்த மாதத்தில் கிடைக்குங்க. ரெண்டில் குரு இருக்கிறார். குடும்பத்தில் சுபகாரியம், சுப சுப சோபனம், பொன் பொருள் ஆடை ஆபரணம் சேர்க்கை, இந்த மாதிரி மேச ராசிக்கு அப்படி இருக்குதுங்க. அந்த செவ்வாயும் ராகும் சேர்ந்தது பாருங்கள். கால், பாதம், பேச்சு, கண், கண்கள், உடல் ரீதியாக மன ரீதியாக அலர்ஜி, உடல் நலத்திலையும் இந்த மாதம் சிறு சிறு உபாதை உண்டு. நாலில் சந்திரன் இருக்குங்க. வாகன சம்பந்தம், வீடு வாங்குவதற்கு யோகம் கிடைக்குங்க இந்த மாதத்தில். நமக்கு அந்த அமைப்பு இருக்குது. ஏன்னா நாலில் சந்திரன் சொந்த ஆட்சி வீட்டில் இருக்கிறார் மாதப்பிறப்பு அன்னைக்கு. ஆகையினால் நமக்கு சொத்து, சுகம், வண்டி, வாகனத்துக்கு ஏற்பாடு நடக்கும். அடுத்தது பாருங்கள், பத்தாம் இடம் பதினொன்றாம் இடம் வீடு அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு சனி பகவான் போய் பதினொன்றில் ஆட்சி பெற்றிருக்கிறார். அதாவது பத்துக்குடையவனும் பதினொன்று குடையும் சனி போய் ஆட்சி பெற்றிருக்கிறதுனால மேச ராசிக்கு ரெண்டரை ஆண்டுகள் யோகமான நேரங்க. பொதுவாக மூணு ஆறு பதினொன்றில் சூரியன் சூரியன் வந்தாலும் சனி வந்தாலும் செவ்வாய் வந்தாலும் ராகு கேதுகள் வந்தாலும் பாவக்கிரகங்கள் மூணு ஆறு பதினொன்றில் வரும்போதெல்லாம் அதிக நன்மைகளை செய்யும். அப்படி பார்க்கும்போது இப்போ மேச ராசிக்கு பதினொன்றில் சனி வந்துட்டார். ஆனால் குரு பலன் இல்லைங்க. அதாவது ஐப்பசி காலத்துக்கு அடமழைன்னா ரெண்டு மாதம் மழை பெஞ்சால் ஊர் தாங்குங்களா? அது மாதிரி சனி பகவான் மூணு ஆறு பதினொன்றில் வந்திருக்கிறாருன்னா ரெண்டரை வருஷம் இருக்கிறார் அங்கே. நமக்கு எப்போ நன்மை செய்வார்னா அவங்கவுங்க பிறந்த தேதி. அதாவது ஒரு உதாரணம் சொல்கிறேன் கேளுங்க. பதினொன்றாம் தேதி மூணு மூணாவது மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். பதினொன்று மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. அப்போ பாருங்கள், எல்லாம் ஒன்றா கூட்டணும். கூட்டினா பதினொன்றுனா ஒன்று ஒன்று ரெண்டு, ரெண்டு மூணுனா அஞ்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் அஞ்சு ஒன்று ஆறு, பதினஞ்சு, இருபத்தி நாலு ரெண்டு இருபத்தி ஆறு, இருபத்தி ஆறுனா எட்டுங்க. அப்போ இப்போ பாருங்க, மேச ராசிக்காரவங்களுக்கெல்லாம் குரு பயிற்சி ஆகி ஒன்றும் நடக்கலை நடக்கலைன்னு தான் சொல்லுவாங்க. நடக்காதுங்க. ஏன்னா அவங்கவுங்க தேதி வருஷம் மாதத்தை கூட்டி பாருங்கள். இந்த மாதிரி தேதியில் வரும்போது தான் நன்மை செய்வார். இப்போ இந்த எட்டாம் தேதி அப்போ பாருங்கள், உதாரண ஜாதகத்தில் எட்டு, அப்போ ஆகஸ்ட் மாதம்தான் செய்வார். அடுத்தது இந்த பதினொன்றுன்னு சொன்ன பாருங்கள் தேதி ஒன்று ஒன்று ரெண்டு, அதை போட்டுக்கோங்க. அடுத்தது எட்டையும் ரெண்டையும் கூட்டினா பத்து ஒன்று போட்டுக்கோங்க. ஆக உதாரண ஜாதகத்தில் சொன்ன மாதிரி இந்த எட்டு ரெண்டு ஒன்று தான் வரும். அதாவது தேதி, மாதம், வருஷம் எல்லாம் கூட்டி சிங்கிள் டிஜிட் ஆக்கணும். அந்த மாதத்தில் நமக்கு அனுகூலமான பலன் கிடைக்கும். அதில் தான் எல்லா நன்மைகளும் செய்யும். நமக்கு வீட்டு நம்பரு, டோ நமக்கு செல் செல்ஃபோன் நம்பரு, நமக்கு எல்லா வகையிலையும் அந்த ட்ராவல் பண்ணுங்க அந்த நம்பரு. இதில் தான் மனைவி கிடைக்கும், கணவன் கிடைக்கும், பிள்ளைங்க பிறக்கும். நமக்கு செய்யக்கூடிய காரியங்கள் பூரா அந்த நம்பரில் தான் கிடைக்கும். அப்படி பாருங்கள், இந்த எட்டாம் மேச ராசிக்கு உதாரண ஜாதகத்தில் எட்டுங்கிறது ஆகஸ்ட் மாதம், ரெண்டுங்கிறது நவம்பர் மாதம், பிப்ரவரி மாதமும் வச்சுக்கலாம். அடுத்தது ஒன்றுங்கிறது அக்டோபர், ஜனவரி. இந்த பாருங்கள், இந்த குரு பயிற்சியில் மேச ராசிக்காரவங்களுக்கு அவங்கவுங்க நம்பரை கூட்டி பன்னெண்டு ராசிக்கும் இந்த மாதிரி குரு ப நல்ல. இப்போ பாருங்கள், கன்னி ராசி, விருச்சிக ராசி, மகர ராசியை குரு பார்க்குறார். மூணு ராசிக்கு பலன் சொன்னோம் இல்லைங்க. இப்போ பாருங்கள், எப்போ செய்கிறார் குரு பெயர்ச்சி ஆச்சு ரெண்டு மாதம் ஆக போகுதுன்னு சொல்கிறவங்களாம் அவங்கவுங்க தேதியை கூட்டி பாருங்கள். சிங்கிள் டிஜிட் வந்தால் தான் அந்த மாதத்தில் கூடுதலான நன்மைகள் செய்யும். இது அனுபவத்தில் பாருங்கள் நீங்களே. அடுத்தபடியாக பாருங்கள், மேச ராசிக்கு வந்து நாலில் சந்திரன் இருக்கு. மேச ராசிக்கு நாலில் சந்திரன் இருக்கிறார். நாலு சந்திரனுங்கிறது சொத்து, சுகம், வண்டி, வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குங்க. இந்த பன்னெண்டில் செவ்வாய் ராகு இருக்கிறதுனால கால் பாதத்தில் ஏதாவது நமக்கு சிரமங்கள் ஏற்படும். மற்றபடி இந்த குரு பெயர்ச்சியும் சனியும் பதினொன்றில் இருக்கிறதும் மேச ராசிக்கு அபரிதமான யோகத்தை இந்த ஒரு வருடம் கொடுப்பாருங்க. இந்த வருஷம் மேச ராசிக்கு திருமணம் நடக்கும், புத்திர சந்தானம் கிடைக்கும், வாழ்க்கையில் வெளிச்சம் கொடுக்கக்கூடிய இந்த குரு நமக்கு ரெண்டில் வந்திருக்கிறார். சுப சோபனம், நமக்கு எல்லா காரியமும் நினைத்த காரியங்கள்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்பு இந்த வருஷத்தில் இருக்குங்க. சூரியன் தாண்டிட்டார்னா மிதுனத்துக்கு போனது மூணுக்கு வர்றாரு பாருங்கள். அப்போ பாருங்கள், ரெண்டில் குரு, மூணில் சூரியன், பதினொன்றில் சனி, நமக்கு சிறப்பாக இருக்கும். இப்போ ராசி அதிபதி செவ்வாய் போய் ராகு கூட சேர்ந்துருக்கிறது தவறு தாங்க. அது நமக்கு சிரமத்தை கொடுக்குன்னா ராசி அதிபதி போய் ராகு கிட்ட மாட்டிக்கிட்டாரே, அலர்ஜி உபாதை இருக்கும். பதினாறு நாலு டென்ஷன் கோபங்க. பதினெட்டாம் தேதியும் டென்ஷன் தான். பத்தொம்போது நாலு இருபது பண வரவு மகிழ்ச்சி. இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு வீண் பிரயாணம். இருபத்தி மூணு சங்கடம், வெட்டி அலைச்சல்.
இருபத்தி நாலு இருபத்தஞ்சி சந்திராஷ்டமங்க. இருபத்தி நாலு நாலு இருபத்தஞ்சி நாலு சந்திராஷ்டமம். ஜாக்கிரதையாக இருங்க. புது காரியம் எதுவும் பண்ணாதீங்க. ரொட்டீனாக பார்க்குற வேலை மட்டும் பாருங்கள். ஏன்னா இருபத்தி நாலு இருபத்தஞ்சி சந்திராஷ்டமம், இருபத்தெட்டு சங்கடம் டென்ஷன், முப்பது முப்பத்தி ஒன்று நாலு வரவு மகிழ்ச்சி, அடு பிரயாண வெற்றி. மே மாதம் பாருங்கள், ஒன்றாந்தேதி ரெண்டாந்தேதி மூணாந்தேதி அதிக செலவு வருங்க. மே ஒன்று மே ரெண்டு மே மூணு மேசராசிக்காரவங்களுக்கெல்லாம் அதிகமான செலவு. நாலாந்தேதி சங்கடம், நாலு அஞ்சு டென்ஷன். ஆறாந்தேதி வரவு ஆபரண லாபம், ஏழு வரவு மகிழ்ச்சி, இது மாதிரி இருக்குங்க. எட்டாந்தேதி டென்ஷன், சிறு காது உபாதை ஏற்படும், உஷாராக இருந்துக்கோங்க. ஒன்பதாந்தேதியும் வரவு தான், மகிழ்ச்சி தான். பத்து பதினொன்று வாகனம் வீடு மகிழ்ச்சி, இது மாதிரி ஆதாயம் கிடைக்குங்க. அடுத்தது பன்னெண்டாந்தேதி பன்னெண்டு அஞ்சு மன உளைச்சல் அலர்ஜி உபாதை இருக்கும். பதிமூணு பதினாலு தடங்கள் தாமதம். வணக்கம்.